வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தசாபுக்தி சூட்சமங்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு சில கமெண்ட்டுகளுக்கு பார்க்கும்பொழுது இந்த கமெண்ட்டுக்கு நம்ம கண்டிப்பாக பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே வருவோம். அந்த மாதிரியான ஒரு கமெண்ட். ஓகே, கமெண்ட்டை வாசிக்கிறேன், உங்களுக்கே புரியும். அதாவது தசாபுக்தி சூட்சமங்களில் கஜகேசரி யோகத்தில் நான் அந்த வீடியோவில் வந்த கமெண்ட்டு சரவணன் சரவணன்ற கேட்டிருக்காங்க. ஐயா ஐயா வணக்கம் ஐயா, கலைஞரது ஜாதகத்தில் மூன்றாம் பாவக புதன் அவருக்கு எப்படி புகழை தந்தது? உங்களது அமைப்பில் நீங்கள் விளக்கினால் நன்றாக இருக்கும். சரி, அவங்களுடைய அர்த்தம் எனக்கு புரியுது. ஜாதகத்தை போட்டுருவோம், கலைஞர் ஐயாவுடைய ஜாதகத்தை போட்டுருவோம். நீங்கள் கேட்ட கேள்வியோடைய அமைப்பு கொடுத்துருக்கிற தேதி போடுறேன், பட்டு எவ்வளவு தூரம் நேரமெல்லாம் நான் கொஞ்சம் தெரியாது சார். நேரமெல்லாம் எனக்கு வந்து இன்டர்நெட்டில் கொடுத்துருக்கிற நேரத்தை நான் நம்ப மாட்டேன். இதுதான் ஐயாவுடைய ஜாதகம். இதுதான் ஐயாவுடைய ஜாதகம். சரி, ஒரு ஜாதகத்தில் வந்து புகழ், நீங்கள் கேட்குற கேள்வி ஓகே, நீங்கள் கேட்குற கேள்விக்கு முதல்ல போயிடுவோம். நீங்கள் கேட்குற கேள்வியுடைய நோக்கம் என்ன? லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாகிய புதன் மூன்றாம் வீட்டுக்கு 8இல் மறைந்து சனியோடைய பார்வையிலும் செவ்வாயோடைய பார்வையிலும் இருக்கும் பொழுது, ரெண்டு உச்ச கிரகத்தின் பார்வையில் இருக்கும் பொழுது அது ஒரு விதமான பாபத்துவம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நினச்சிட்டு என்ன கேட்குறீங்க? மூன்றாம் வீட்டு அந்த இதை வந்து எப்படி கொடுத்தார், புகழை எப்படி கொடுத்தார்னு கேட்குறீங்க. jothidam இன்னும் நிறைய நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு உயிர்காரகத்துவத்துக்கு மட்டும்தான் லக்னத்தை எடுக்கணும். அதாவது உயிர்காரகத்துவமான தாய், தந்தை, குழந்தை, மனைவி, அதுக்கப்புறம் எல்லா உயிர்காரகத்துவங்கள், அதுக்கு ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களுக்கு லக்ன வழியாக வரணும். ஜடக்காரகத்துவங்கள்னு இருக்குது. அதாவது வீடு, வாகனம், புகழ், அதுக்கப்புறம் வந்து பிரயாணங்கள் கூட நான் சொல்ல மாட்டேன், அது வந்து ஜடகாரகத்துவத்தில் வந்துடும். ஜடகாரகத்துவம் தான் பிரயாணம். ஸோ இந்த மாதிரி பிரயாணங்கள், இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் ராசிப்படியும் சேர்த்துக்கணும். லக்னப்படி மட்டும் கிடையாது, ராசியையும் சேர்த்துக்கணும். சரி, உங்களுடைய கேள்விக்கு நான் உங்களுக்கிட்டேயே பதில் கொடுக்குறேன். சரி, புதனுடைய ஆதிபத்தியத்தை யார் செய்வாங்க? புதன் தன் வீட்டுக்கு மறையிறார், செய்ய மாட்டாங்கன்னு எங்கேயாவது எழுதியிருக்கா? இல்லை, குறைத்து செய்வார்னு தானே எழுதியிருக்கு. அந்த ஆதிபத்தியத்தை முழுதும் தராமல் குறைத்து தருவார்னு தானே எழுதியிருக்கு. அது மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் என்னுடைய கண்ணுக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரியுதே. எப்படி எப்பேற்பட்ட ஜாதகம்! இந்த நூற்றாண்டில் இந்த மாதிரியான ஒரு அரசியல் நுணுக்கங்களை கையாள தெரிந்த ஒரு ஜாதகத்தை பார்க்க முடியுமா? அஃப்கோர்ஸ் கலைஞராக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், எக்ஸலண்ட் ஐயா கருணாநிதியார், எப்படின்னா காமராஜராக இருக்கட்டும், எக்ஸலண்ட் ஹாரோஸ்கோப் இல்லை. அப்போது என்ன அவங்களுக்கு இருக்குது? முதல்ல வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க. மூன்றாம் வீடு, மூன்றாம் அதிபதி மற்றும் அவ வந்து மட்டும் சுபத்துவமாக இருந்தால் உயர நிலைமைக்கு போக முடியும்னு நினைக்கிறது தப்பு. உங்களுடைய ஜாதகம் அதுக்கு இடம் கொடுக்கணும். ஜாதகம், இந்த ஜாதகம் எப்படி இடம் கொடுத்ததுன்னு பார்ப்போம். ஜடகாரகத்துவத்துக்கு ராசியை எடுத்துக்கணும்னு சொன்னேன். ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்த்து, மூன்றாம் அதிபதியை குரு பார்த்து, ராசிக்கு மூன்றாம் அதிபதி உச்சமாகி, பாருங்க ஐயாவுடைய ஜாதகத்தை என்னுடைய மேலான குருநாதர் Adithya Guruji அவர்கள் ஒவ்வொன்றும் எத்தகைய தன்மையில் இருக்கின்றதை சும்மா அற்புதமாக எக்ஸலண்ட்டாக விவரிச்சிருக்கார். அவருடைய கட்டுரைகளையும் போட்டிருக்கார். அதுக்கு மேலே நான் ஒன்றும் பெருசாக சொல்ல போகிறதில்ல. ஆனால் அதில் விடுபட்ட ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். இதெல்லாம் விடுபட்டுதான், இது வந்து இந்த மாதிரி தனித்துவமான கேள்விகள் இதெல்லாம் ஏன் அப்படின்றது அதை மட்டும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், புரியுதான்னு பாருங்கள். மற்றும் ஏன் அந்த ஜாதகம் அவ்வளோ உயரத்துக்கு போச்சுன்னா ஐயாவுடைய இதை போய் பாருங்கள், என் குருநாதருடைய வீடியோவை போய் பாருங்கள், புரியும். ஸோ ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்த்து, ராசியை குரு பார்த்து மற்றும் ராசிக்கு மூன்றாம் அதிபதியை குரு பார்த்து ஒரு காரணம். இதில் இன்னொரு காரணம், அடுத்த கேள்வி கேட்பீங்க, செவ்வாயும் சனியுமே ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குதே சார் அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம் பார்க்குது. அதுக்கு ஆசான் Adithya Guruji ஒரு பதில் சொல்லியிருப்பார் அவருடைய வீடியோவில். கலைஞர் சொன்னாராம், எனக்கு என் உயரம் தெரியும் அப்படின்னு சொன்னாராம். அவருக்கே நல்லா jothidam பார்க்க தெரியும், கலைஞர் அவருக்கே எக்ஸலண்ட்டாக jothidam பார்க்க தெரியும். என் உயரம் எனக்கே தெரியும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு காரணம் அதான்.
சனியும் செவ்வாயும் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதும், மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டுக்கு மறைந்திருப்பதும் அது ஒரு காரணம். சரி, ரைட்டு. அது மட்டும்தானா? அது மட்டும்தானா? இல்லை, எல்லாமே பொருந்தி வரணும். இந்த இடத்தில் சந்திரன் வந்து 27 டிகிரியில் இருப்பார். அன்னைக்கு, இந்த பிறந்த அன்னைக்கு, ஐயா பிறந்த அன்னைக்கு 27 டிகிரியில் இருப்பார். சார அடிப்படையில் பாருங்கள். சாரம் வந்து நான் பெரும்பாலும் ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் சாரத்தை எடுப்பேன். ஏன்னா இந்த மாதிரியான புகழுக்கு போகணும்னா எல்லாமே நல்லா இருக்கணும் சார், எல்லாமே நல்லா இருக்கணும், இல்லைன்னா போக முடியாது. 27 டிகிரியில் இருப்பார். செவ்வாயோடைய மிருகசீட நட்சத்திரத்தில் இருப்பார், செவ்வாயோடைய சாரத்தில் இருப்பார். அந்த செவ்வாய் உச்சம், அந்த செவ்வாய் உச்சம், உச்சனுடைய வீட்டில் உக்காந்த குரு தான் பார்க்குறார். அது ஒரு பாயிண்ட். சரி, ஒருவேளை நேரம் ரொம்ப தப்பு, அந்த அதாவது நேரம் தப்பு, கடகலக்னம் தான் நேரம் தப்பு இல்லை சார், அல்ல முன்ன பின்ன பிறந்திருக்கலாம். ஏன்னா சில சமயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பிரபலத்துடைய நேரத்தையும் தேதியையும் எல்லாரும் அவ்வளோ துல்லியமாக தரமாட்டாங்க. அதன் அடிப்படையில் மாற்றி போடுங்க. இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்கார்ல, ஒருவேளை இந்த சந்திரன் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கார், அதாவது சூரியனுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வச்சுப்போம். ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்த்து, மூன்றாம் வீட்டு அதிபதியை குரு பார்த்து, ராசியை குரு பார்த்து, லக்னத்தை குரு பார்த்து, லக்னாதிபதியை குரு பார்த்து, மூன்றாம் வீட்டு அதிபதிக்கு சாரம் கொடுத்த சூரியனையும் குரு பார்த்து வந்துருச்சா? சரி, இந்த இடத்துல சூரியனுடைய சாரத்தில் இல்லை, ரோஹிணியில் இருக்கார், சந்திரனுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுப்போம். அப்பவும் பாருங்க, ராசியை குரு பார்த்து, லக்னத்தை குரு பார்த்து, லக்னாதிபதியை குரு பார்த்து, மூன்றாம் அதிபதி நின்ற சாரநாதனையும் குரு பார்த்துன்னு வந்துருச்சா? எத்தனை பாயிண்ட் பாருங்க. ஸோ இந்த இடத்துல எங்க சந்திரன் இருந்திருந்தாலும் இந்த ஜாதகத்திற்கு அதிக புகழை தந்திருப்பார். அந்த புகழ் அவரே என் உயரம் எனக்கு தெரியும்னு சொன்னதுடைய காரணம் புதன் தன் வீட்டுக்கு மறைந்திருப்பதும், என்னதான் குரு பார்த்தாலும் ரெண்டு உச்ச கிரகங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்வதும் ஒரு அமைப்பு. அந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளாமல் இருந்திருந்தால் இன்னும் மேலே போயிருக்கலாம். ஆனால் எல்லாம் கூடி வரணுன்றதை புரிஞ்சுக்கங்க. அந்த கிரகம் அங்கே தொடர்பு கொள்ளலை அப்படின்னா ஐயா கலைஞரே கிடையாது.
ஏன்னா அந்த கிரகம் இங்கே இல்லை. எக்ஸலண்டா உச்சனுடைய வீட்டில் இங்கே பாருங்க, உச்சனுடைய சனியோடைய வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்காரு, அந்த உச்சனுடைய வீட்டில் குரு உட்காந்துருக்கார், உச்சனுடைய வீட்டில் புதன் உட்காந்துருக்கார், இந்த உச்சனுடைய வீட்டில் கேது உட்காந்துருக்கார். எத்தனை பாயிண்ட் வருது பாருங்க. ஸோ நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரம், எதிரிகள் ஒருத்தரை ஒருத்தர் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது. மிகுந்த பகுத்தறிவாளர். நான் எப்பவுமே சொல்லுவேன், புதன் சனியோடைய தொடர்பில் இருப்பது எக்ஸலண்ட்டுன்னு சொல்லுவேன். எப்பவுமே சொல்லுவேன், எனக்கு பிடிக்கும் புதன் சனியோடைய தொடர்பில் இருக்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பகுத்தறிவாளர்கள் புதன் சனியோடைய தொடர்பில் இருக்கும். ஜோதிடத்தில் சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிற அத்தனை ஜோதிடருக்கும் புதன் சனியோட தொடர்பில் இருக்கும். ஆனால் போய் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஐயா ஒரு மிகுந்த பகுத்தறிவாளர், மிகுந்த எழுத்தாளர், எக்ஸலண்ட் எழுத்து, அதெல்லாம் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அத்தகைய புகழுக்கு போனதுக்கு இந்த சந்திரன் ராசிக்கு மூன்றாம் இடம்தான் காரணன்றதை புரிஞ்சுக்கோங்க. இது புரியும்னு நினைக்கிறேன். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.